Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் முதல் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் ஸ்லோகப் பொருளில் மாறுதல். இப்படி ஆராய்ந்து பார்த்து கொண்டு போனால் முதலில் சொன்ன ஸ்லோகத்தை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளும்படி ஆகும். ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம்? எவனுக்கு ஈஸ்வர பக்தி இருக்கிறதோ, அதற்கு குறைச்சல் இல்லாத குரு பக்தியும் இருக்கிறதோ, அவனுக்கு ரகசியார்த்தங்களெல்லாம் பிரகாசிக்கும். அதாவது ஞான சித்தி, மோட்ச பிராப்தி பர்யந்தம் எல்லாம் கிட்டிவிடும் என்று பார்த்தோம். இப்போது விசாரணை பண்ணி பார்த்ததில் ஈஸ்வரனையே குருவாக அல்லது குருவையே ஈஸ்வரனாக கொண்டு ஒருவரிடம் ஒரே பக்தியை இன்னொருவனுக்கு மிச்சம் மீதி வைக்காமல் அனன்யம் என்பதாக ஒருவரிடமே முழு பக்தியையும் வைத்துவிட்டால் போதும், அதுவே ஞான பிரகாசத்தை தந்து மோட்சத்தில் சேர்த்துவிடும் என்று தெரிகிறது. நடுவிலே இன்னொரு விஷயமும் பார்த்தோம். எதுவுமே தானாக பலன் தராமல் பலதாதாவான ஈஸ்வரன் தான் பலன் தருகிறான் என்பதற்கேற்ப நம்முடைய பக்தியும் அதுவே ஞானம், மோட்சம் முதலானவற்றை தருவதற்கில்லை. நம்முடைய பக்தியை பார்த்து மெச்சி ஈஸ்வரன் காட்டுகிற கிருபையினால்தான் பலன் கிடைக்கிறது என்று பார்த்தோம். அப்புறம் பல பேரை குறித்ததாக பல பக்திகள் இல்லை. ஒரே ஈஸ்வரனுக்கு உரித்தாகும் ஒரே பக்தி தான் இருக்கிறது. இது போலவே பக்திக்கு பிரதியாக பெறும் கிருபையும் பல பேர் பண்ணுவதில்லை. ஒரே ஈஸ்வர கிருபைதான் பல பேர் மூலமாக வருகிறது என்று பார்த்தோம். இப்படிப்பட்ட பல ரூபங்களுக்குள் குரு ரூபத்தில் ஈஸ்வரன் கிருபை பண்ணும்போதுதான் என்றும் அழியாத அமரமான சொத்தை ஒருவனுக்கு அனுகிரகிக்கிறான். ஞான செல்வத்தை அளித்து அவனை நித்யானந்தத்தில் சேர்க்கிறான். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஒருவரே போதுமெனில் அவர் ஈஸ்வரனா குருவா? இப்போது ஒரே ரூபத்தில் முழு பக்தியையும் செலுத்திவிட்டாலே போதும் என்கிறபோது ஈஸ்வரன் தானே குரு. அதனால் ஈஸ்வரனிடமே அனன்ய பக்தி பண்ணிவிடுவோம் என்று இருக்கலாமா? அல்லது குரு என்பவர் சாக்ஷாத் ஈஸ்வரன் தானே, குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம என்கிறோமே, அதனால் குருவிடமே பூரண பக்தியும் செலுத்திவிடுவோம் என்று இருக்கலாமா? இப்போது எடுத்துக்கொண்டிருக்கிற டாபிக் குருவாக இருப்பதால் குருவே ஈஸ்வரன் என்று அவர் ஒருத்தரிடமே முழு பக்தி விஸ்வாசமும் வைத்து சரணாகதி பண்ணிவிட வேண்டும் என்றுதான் சொல்லப் போகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.